பெண்களுக்கு அவங்க விரும்பின ட்ரெஸ்ஸே வெளியே போட முடியாது, அவங்க தனியா வேற எங்கேயும் போக முடியாது, இவங்க உரிமைகளை பத்தி பேச வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்பாங்க. பெண்களை தெய்வங்களா மதிக்கக்கூடிய, தெய்வங்களா வணங்கக்கூடிய வழக்கம் இந்த இந்தியால இருக்கு. அதுலயும் குறிப்பா தமிழ்நாட்டுல நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கும் தமிழ்நாட்டுல மக்கள் பெண்களை தெய்வங்களா வணங்குறாங்க. அப்படி இருந்தாலும் கூட இந்த பெண்ணுக்கான சரியான உரிமைகளையும் சலுகைகளையும் கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல அப்படின்னு சொல்லலாம். அதுவும் வரலாற்றுல பின்னாடி போய் பார்த்தோம் அப்படின்னா இன்னும் கொடூரமான நிலை பெண்களுக்கு ஏற்பட்டு இருந்திருக்கு. இந்த இந்தியால மட்டும் இல்ல, உலகத்துடைய பெரும் பகுதிகள்ல இந்த பெண்களை அடிமைகளாகவும் இந்த பெண்களை ஒரு மனிதனா மதிக்காத நிலையும் தான் நம்ம பார்க்கலாம். இந்த இந்தியாவே எடுத்துக்கலாம், குறிப்பா தமிழ்நாடு. ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி போனோம் அப்படின்னா இந்த பெண்களுக்கு எதிராக நடந்த கொடுமைகள் தான் ரொம்ப அதிகமா இருக்கு. நிறைய மூட பழக்க வழக்கங்களை தமிழ்நாட்டுல பின்பற்றிட்டு இருந்தாங்க. இந்த மூட பழக்க வழக்கங்கள்லாம் குறிப்பா பெண்களை அதிகமா தாக்கக்கூடியதாக இருந்தது. அதனாலதான் பாரதியாரோ பாரதிதாசனோ பெரியாரோ இந்த மாதிரி நிறைய தலைவர்கள் உருவாக்கி பெண்களுக்கு இந்த கொடுமைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு நிறைய போராடி இன்னைக்கு நம்ம அனுபவிக்கக்கூடிய பெண் உரிமைகளையும் சலுகைகளையும் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவு கொடுமை இருந்தது அப்படின்னா, பெண் சிசு பிறந்தாலே, ஒரு பெண் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னாலே அதை கொல்லக்கூடிய காட்சி நிறைய இங்க பார்க்கலாம். அந்த பெண்கள் வளர்ந்து ஒரு பருவ வயது அடையிறாங்க, மென்சுரேஷன் பீரியட் அடையிறாங்க அப்படின்னா அவங்க தீட்டு அப்படின்னு சொல்லப்பட்டு அவங்கள ஒதுக்குற காட்சியை நம்ம பார்க்கலாம். திருமணம் அப்படின்னா அவங்களுடைய சம்மதம்லாம் யாருக்குமே தேவைப்படாது. அந்த குடும்பத்துடைய வழக்கப்படி திருமணம் நடத்தப்படும். பெண்ணுக்கு பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலைன்னாலும் அந்த வழக்கம் இருந்தது. அப்படி திருமணமாகி அந்த கணவர் இறந்துட்டாரு, மரணிச்சிட்டாரு அப்படின்னா அந்த பெண் விதவையாதான் இருக்கணும். மறுமணம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இல்லவே இல்லை. அந்த பெண் விதவையாவே இருக்கணும். அப்படி இல்லைன்னா உடன்கட்டை ஏறணும் அப்படின்ற வழக்கம் தமிழ்நாட்டுல இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் முதல் பெண் மருத்துவர் தமிழ்நாட்டுல தோன்றாங்க. அவங்க டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். அவங்க சொல்றாங்க, நான் ஆரம்ப கட்ட காலத்துல இதை அடையிறதுக்காக, மருத்துவ படிப்பு படிக்கிறதுக்காக எவ்வளவு போராட்டங்களை சந்திச்சிருக்கேன். என்னோட குடும்பத்துல எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இருந்தாலும் இந்த சமூகத்துல இருந்து என்னால வெளியே வர்றதுக்கு முடியல. நான் காலேஜுக்கு போகும்போதெல்லாம் பல நேரங்கள்ல ஆண்களுடைய உடையை தான் அணிஞ்சிட்டு போயிருக்கேன். ஏன்னா பெண்ணா இருந்தா என்னை விட மாட்டேன் அப்படின்னு பல இடங்கள்ல தடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது ஆணாக ஆணுடைய உடை அணிஞ்சு நான் போயிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க, ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கும் நான் தடுக்கப்பட்டேன். அந்த தடையை உடைச்சு வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்தது. இருந்தாலும் ஒரு பெண் மருத்துவரா நான் முன்னாடி வரணும் அப்படின்றதுக்காக இவ்வளவு போராட்டங்களையும் தாண்டி வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவரை பெண்களுக்கான கல்வி உரிமையோ சொத்து உரிமையோ வாழ்றதுக்கான உரிமையோ எதுவுமே இல்லாம தான் இருந்தாங்க. பெண்களும் உயிரினங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய நிலைமையில எல்லாரும் இங்க நடந்துட்டு வந்தாங்க. இன்னைக்கும் வடநாடுகள்ல போய் பாத்தீங்க அப்படின்னா அங்க குழந்தைகள் வேலைக்கு போறாங்க. குழந்தைகளை அதிகமா வேலையில வச்சிருக்காங்க. அந்த வீட்டு பெண்கள் தண்ணி எடுத்துட்டு வரணும் அப்படின்னா இருபது கிலோமீட்டர் நடந்து போய் தண்ணி எடுத்துட்டு வரணும். குழந்தையில திருமணம் பண்ணி வச்சிருவாங்க.
வடநாடுகள்ல பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கொடுமைகளை இன்னும் நம்ம பார்க்கலாம். பெண்களுக்கும் சொத்துரிமை வேணும் அப்படின்றத இப்பதான் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வராங்க. கணவனை தேர்ந்தெடுக்கிற உரிமையோ மறுமணமோ இதெல்லாம் இந்திய சட்டங்கள்ல இப்பதான் ரீசெண்டா வர ஆரம்பிச்சது. ஆனா ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே islam இந்த சட்டங்களை எல்லாத்தையும் கொடுத்துருச்சு. இந்த சட்டங்களை பின்பற்றிய இஸ்லாமியர்கள் பெண்களுக்கு சரியான உரிமைகளை கொடுத்துட்டு வந்தாங்க. பெண்களுக்கான சரியான உரிமைகளை கொடுத்த முதல் சமூகம் இஸ்லாமிய சமூகம் தான். ஆனா இன்னைக்கு இதை பேசும்போது எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கும். அவங்க விரும்பின ட்ரெஸ்ஸே வெளியே போட முடியாது, அவங்க தனியா வேற எங்கேயும் போக முடியாது, இவங்க உரிமைகளை பத்தி பேச வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்பாங்க. அவங்க விரும்பின ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அவங்க தனியா வெளியே போறது மட்டும்தான் உரிமையா? இதுதான் சரியான உரிமையா? அதை செஞ்சா இன்னைக்கு என்ன நிலைமை இருக்கு? ஒரு டாக்டர்னு கூட பார்க்காம தூக்கு பலாத்காரம் செஞ்சு கொல்றாங்க. எவ்வளவு உயர்ந்த நிலையில இருந்தாலும் அந்த பெண்ணை கொலை செஞ்சு தூக்கி போட்டு போயிடுறாங்க. இதுதான் நீங்க சொல்லக்கூடிய ஃப்ரீடமா? ஆனா islam சரியான முறையில ஃப்ரீடம் கொடுக்குது. அவங்களுக்கு பாதுகாப்பையும் அவங்களுக்கான உரிமைகளையும் சரியா கொடுக்குது. ஆயிரத்தி நானூறு வருடத்துக்கு முன்னாடி அரபியர்களும் காட்டு அரபிகளாக தான் இருந்தாங்க. பெண் சிசுவை கொலை செஞ்சாங்க, பெண்களுக்கான சரியா ஒரு உரிமைகளை கொடுக்கல, பெண்களை அடிமைப்படுத்தினாங்க, வியாபார பொருளாக தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அப்போ islam தோன்றுனது. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நாற்பதாவது வயதுல islam கொடுக்கப்படுது. அப்போ இஸ்லாமிய சட்டங்கள்லாம் வருது. அப்படி அந்த சட்டங்களை பின்பற்ற ஆரம்பிச்சாங்க. அரபியர்கள் எல்லாரும் இஸ்லாமியர்களா ஆனாங்க. அப்படி ஆன மக்கள் எல்லாரும் பெண்களுக்கான சரியான உரிமைகளை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு பாதுகாப்பும் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. உரிமைகள் மட்டும் இருந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்னா அந்த உரிமையே இல்லை அப்படின்றதுக்கான அர்த்தம். islam உரிமைகளையும் கொடுக்குது, பாதுகாப்பையும் கொடுக்குது. islam பெண்களை பத்தி என்ன சொல்லுது? இறைவேதமான குர்ஆன், அந்த ஒரே ஒரு புத்தகத்தை தான் இஸ்லாமியர்கள் எல்லாரும் பின்பற்றாங்க. அந்த புத்தகத்துல பெண்களை பற்றி அல்லாஹ் அதிக அதிகமா சொல்றான். அன்னிசா அப்படின்னு ஒரு அத்தியாயத்தையே இறக்கியிருக்கான். அதுல பெண்கள் கிட்ட எப்படி நடந்துக்கணும், பெண்களுக்கான சொத்துரிமைகள் என்ன, பெண்களுக்கான உரிமைகள் என்ன, வாழ்றதற்கான உரிமைகள் என்ன அப்படின்ற எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். குர்ஆன்ல அல்லாஹ் இறைவனுக்கு அஞ்சுதலை பத்தி பேசுவான். இறைவனுக்கு நீங்க பயந்துக்கோங்க, நல்ல செயல்களை செய்யுங்க அப்படின்னு. அதுல எந்த ஆண் பெண் வேறுபாடும் கிடையாது. வழிபாடு முறைகள்ல ஆண் பெண் வேறுபாடு இருக்கலாம், அதுவும் பெண்களுடைய நலனுக்காக மட்டுமே இருக்குமே தவிர வேற எந்த வேறுபாடும் இந்த ஆண் பெண்ணுக்கு மத்தியில இல்லவே இல்லை. ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுக்கிறது ஒரு நற்செய்தி, ஒரு குட் நியூஸ் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இன்னைக்கு கூட ஆம்பளை பிள்ளை பிறந்தா அது ரொம்ப பெரிய கொண்டாட்டமாகவும், பொம்பளை பிள்ளை பிறந்தா அது சோகமாகவும் கருதக்கூடிய மக்கள் இருந்துட்டு தான் இருக்காங்க. ஒரு கிஃப்ட் நமக்கு கிடைச்சது அப்படின்னா அது எப்படி பாதுகாப்போமோ, அதை எப்படி சரியா நம்ம பராமரிப்போமோ, அதே மாதிரி பெண் பிள்ளைங்களை பராமரிக்கணும், அப்படிதான் பெண் பிள்ளைங்களை வளர்க்கணும் அப்படின்றத islam சொல்லித்தருது. இந்த அன்னிசால முதல் வசனமா அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லா, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவங்களே நீங்க அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்க. இத்தகு ரப்பக்கும் உள்ளதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, உங்க எல்லாரையும் ஒரே ஆத்மாவிலிருந்து அல்லாஹ் படைத்தான். வஹலக மின்ஹா ஜௌஜஹா, அந்த ஆத்மாவுக்கு ஒரு துணையை ஏற்படுத்தினான், ஒரு ஆணுக்கு ஒரு பெண் துணையை ஏற்படுத்தினான்.
கசீரன் வன்னிசா, அதிலிருந்து அநேக ஆண்களையும் பெண்களையும் வர வைத்தான். வத்தகுல்லாஹ அல்லதி தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. உங்களுக்கான உரிமைகளை சரியா கொடுத்து விடுங்க, பெண்களுக்கான உரிமைகளை சரியா கொடுத்துருங்க, ஏன்னா அல்லாஹ் கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்றான். அப்போ இந்த வசனத்துல என்ன சொல்றான் அப்படின்னா, பெண்களுக்கு சரியான உரிமைகளை கொடுங்க, உங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய உரிமைகளை சரியா கொடுத்து வாங்க, அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்றான். இது மட்டும் இல்லாம அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், பெண்கள் விஷயத்துல நீங்க கவனமா இருந்துக்கோங்க அப்படின்னு. அப்போ ஒரு muslim பெண் விஷயத்துல ரொம்ப கவனமா இருப்பான். அந்த பெண்ணுக்கு உரிமைகள் கொடுக்கறத தாண்டி, அந்த பெண்ணுக்கு சலுகைகள் கொடுக்கறத தாண்டி, அந்த பெண்ணை கஷ்டப்படுத்த கூடாது, வேதனைப்படுத்தக்கூடாது, சொல்லாலேயோ செயலாலேயோ அப்படின்றத ஒரு muslim தெரிஞ்சிருந்திருப்பான். இந்த பெண் பிள்ளைங்களை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது, யார் ரெண்டு பெண் குழந்தைகளை பெற்று அவங்கள நல்முறையில திருமணம் முடிச்சு கொடுக்குறாங்களோ அவங்களும் நானும் மறுமையில இப்படி இருப்போம் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அப்போ அந்த மறுமையில தூதரோடு இந்த அளவு ஒட்டி இருப்போம் அப்படின்னா, எந்த அளவு அந்த பெண் குழந்தைகளை வளர்க்கறதுல, பாதுகாப்பு கொடுக்கறதுல, சலுகை கொடுக்கறதுல, அவங்களுக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்கறதுல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருப்பாங்க. பெண்கள் வாழ்வதற்கான வளர்வதற்கான உரிமையை முதல் முதல்ல islam தான் கொடுக்குது. பெண்களை வாழ விடுங்க, பெண் சிசுக்களை கொல்லக்கூடாது. அல்லாஹ் சொல்றான், உயிரோடு புதைக்கப்பட்ட பெண் சிசுக்கள் மறுமையில உயிர் கொடுத்து எழுப்பப்படும். அது எதற்காக கொல்லப்பட்டது அப்படின்னு கேள்வி கேட்கப்படும், அதற்கான தண்டனையும் கொடுக்கப்படும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ பெண் சிசுக்களை முதல்ல கொல்லக்கூடாது, பெண்கள் வளர்வதற்கான உரிமையை கொடுக்கணும், அவங்களுக்கான கல்வி உரிமையை கொடுக்கணும் அப்படின்றதே islam தான் சொல்லுது. யார் கல்வியின் பாதையில நடத்துறாங்களோ அவங்க சொர்க்கத்துடைய பாதையில நடத்துறாங்க அப்படின்னு islam சொல்லுது. இதுல ஆண் பெண் வேறுபாடெல்லாம் இல்ல. அவங்க படிக்கணும், இஸ்லாத்தை பத்தி படிக்கணும், குர்ஆனை படிக்கணும், உலக விஷயங்களை படிக்கணும் அப்படின்னு islam சொல்லி தருது. அப்படி வளர்ந்த பெண்கள் தன்னுடைய கணவனை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை islam கொடுக்குது. கணவனை தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னா நானே போய் செலக்ட் பண்ணி எடுத்துட்டு வர்றது இல்ல. அதனாலதான் இன்னைக்கு நிறைய டைவர்ஸ் கேஸ் வருது. ஆணும் பெண்ணும் பழகும் போது நல்முறையில இருக்காங்க, அவங்க திருமணம் ஆகி முடிச்ச உடனே அவங்களோட உண்மையான முகம் வெளிவருது. இதனாலே நிறைய டைவர்ஸ் வருது. சோ islam என்ன சொல்லுது அப்படின்னா, பெண்ணுடைய பொறுப்புதாரர் தாயும் தந்தையும், அவங்க பார்த்து அவங்களுக்கு திருமணம் முடிச்சு கொடுக்கலாம். அப்படி திருமணம் முடிச்சு கொடுக்கும் போது கூட அவங்களை கட்டாயப்படுத்த கூடாது. அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்க திருமணம் முடிச்சுக்கலாம், பிடிக்கல அப்படின்னா அவங்க வேண்டாம்னு சொல்லலாம். பிடிக்காம திருமணம் முடிச்சு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த திருமணத்தை தடை செய்யக்கூடிய உரிமையும் islam நமக்கு சொல்லுது. கணவன் இறந்துட்டாங்க அப்படின்னா இத்தா அப்படின்னு ஒரு டைம் பீரியட் இருக்கும். அந்த டைம் பீரியடை அவங்க கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க மறுமணம் செய்யறதுக்கு எல்லா உரிமைகளும் அவங்களுக்கு இருக்கு. அவங்க மறுமணம் செஞ்சுக்கணும் அப்படின்றதுதான் islam சொல்லுது. இல்ல ஒரு ஆணோ பெண்ணோ விவாகரத்து வாங்கிட்டு போறாங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கான கொடையை அவங்க கொடுக்கணும். அவங்களுக்கு எவ்வளவு பணம் தேவைப்படும், அந்த குழந்தை வளர்ப்பதற்கான பொருளாதாரத்தையும் அந்த ஆண் நிர்வகிக்கணும் அப்படின்னு islam சொல்லுது. ஏன் ஒரு பெண் தனியா போகக்கூடாது? இன்னைக்கு தனியா வெளியே போகவே முடியாது, ஒரு ஆணுடைய துணையோட தான் போக முடியும். இதுதான் islam சொல்லுது. ஒரு பெண் தனியா வெளியே போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய தொல்லைகள் வரும், அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்காது. அதற்காக ஒரு ஆணோட பாதுகாப்போட போங்க. இது ஒரு அடக்குமுறை இல்ல, இது பாதுகாப்பு. அதே மாதிரி பெண்கள் பிசினஸ் பண்ணலாமா அப்படின்னா தாராளமா பண்ணலாம் அப்படின்னு islam சொல்லுது.
நிறைய சஹாபா பெண்மணிகள் பிசினஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா அதற்கான ஒரு வரையறை இருக்கு. எல்லாருக்கும் வரையறை. அது பெண்ணுக்கு மட்டும்தானா? இல்ல, ஆணுக்கும் இருக்கு. ஆணும் பிசினஸ் பண்ணும்போது அந்த வரையறைக்குள்ளதான் இருக்கணும். ஒரு ஆணும் அந்நிய பெண் கூட பேசி சிரிச்சுட்டு எல்லாம் இருக்க முடியாது. அதே மாதிரி ஒரு பெண்ணும் அந்நிய ஆண் கூட பேசி சிரிச்சுட்டு இருக்கக்கூடாது. இது ஆணுக்கா இருந்தாலும் பெண்ணுக்கா இருந்தாலும் அந்த வரையறை இருக்கு. ஏன் பெண்ணுக்கு மட்டுமே பாக்குறாங்க அப்படின்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆடு நனையுது அப்படின்னு ஓநாய் ஏன் கவலைப்படுது அப்படின்னு. அந்த ஓநாய்க்கு ஆடுதான் குறிக்கோள். ஆடு மேல கருணை காட்டுற மாதிரி போய் அந்த ஓநாய் அந்த ஆடை அடிச்சு சாப்பிடும். இதே மாதிரிதான் இன்னைக்கு நிலைமை இருந்துட்டு இருக்கு. பெண்கள் மேல கருணை காட்டுற மாதிரி இந்த சமூக ஊடகங்களும் மற்ற சமூகத்துல இருக்கவங்களும் பேச ஆரம்பிச்சு islam அடக்குமுறையாக இருக்கு அப்படின்ற கருத்தை உள்ள திணிக்கிறதன் மூலமா அவங்க என்ன செய்ய விரும்புறாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ islam பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்யுது, அவங்களுக்கான உரிமைகளையும் சலுகைகளும் சரியான முறையில கொடுக்கணும் அப்படின்றத சொல்லுது. சோ இன்ஷா அல்லாஹ் இஸ்லாமிய பெண்களை நீங்க தெரிஞ்சுக்கோங்க, islam அடக்குமுறையை கையாளல, islam பாதுகாப்பை கொடுக்குது. அதே மாதிரி பெண்களுக்கான உரிமைகளையும் கொடுக்குது. ஆண்கள் தெரிஞ்சுக்கோங்க, பெண்களுக்கு சரியான உரிமைகளை கொடுக்கணும். அப்படி கொடுக்கல அப்படின்னா மறுமையில அதற்கான கேள்வியும் உண்டு. ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய செயலுக்கு பொறுப்புதாரர். இந்த நிமிஷம் இந்த நாள்ல என்னென்ன செயல் செஞ்சோமோ, என்ன பேச்சுகளை பேசணுமோ, என்ன எண்ணங்கள் உருவாச்சோ, அது எல்லாத்துக்கும் மறுமையில பதில் சொல்லணும். மறுமையை நம்புறவன் தான் ஒரு muslim. அப்ப அந்த muslim மறுமையை நம்புறான் அப்படின்னா அந்த மறுமைக்காக ஒரு வாழ்வையை இங்க உருவாக்கும். இன்ஷா அல்லாஹ் அப்படி ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.